அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பருவாய் பழனிசாமி அண்ணன் தோட்டத்தில் இருக்கிறோமுங்க. இந்த ஏரியாவே பூரா காஞ்சி கிடக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு கே கேட்டார். அதான் வந்து பார்த்துட்டு சொல்கிறேனுங்கண்ணா அப்படின்ட்டு வந்தோம். இது பூராமே வந்து கரிசல் காடுங்க. தென்னை மரம் எத்தனைங்கண்ணா இருக்குது?
ஐம்பது மரம் இருக்குங்க.
ஐம்பதுங்க. ஐம்பது தென்னை மரம் இருக்குது. அதுக்கே தண்ணி இல்லை. தினம் ஆயிரம் லிட்ரு தான் வருது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க.
போர்லேருந்து ஆயிரம் லிட்ரு தான் வருதுங்க. அந்தளவுக்கு இங்கெல்லாம் வறட்சி ஆகிடுது. ஆனால் வந்து இது நாலு ஏக்கரா பாஞ்சிட்டு தான் இருந்தது.
ஆமாம் ஆமாங்க.
நாலு ஏக்கரா பாஞ்சிட்டு இருந்த காடு இப்படி ஆகிடுது. ஏன்னா ஃபுல் ட்ரைங்க. எங்களுக்கு எதோ கிள வடக்கையெல்லாங்க அந்த நாலு மழை பேஞ்சிடுது. குருட்டாம்போக்கில் பேஞ்சதுனால இந்த வருஷம் நர்சரி நடத்த முடியுது. போன வருஷமே நான் சொல்லிகிட்டு இருந்தேனுங்க, இந்த வருஷம் அடுத்த வருஷம் நர்சரி வச்சுருக்க முடியுமா என்னென்னு தெரியலேன்னு. ஆனால் மழை பேஞ்சதுனால தப்பிச்சா இங்கே வந்து அந்த நாலு மழை பேயலைங்க. தென்னை மரமெல்லாம் காயிற மாதிரி இருக்குது. அதை பிடுங்கிடலாமா அப்படின்னு கேட்டார். வேண்டாங்கண்ணா, இந்த நாலு தென்னை மரத்துக்கு நடுவில் நடுவில் கொடுக்காப்புளி நடுங்க. ஏன்னா கொடுக்காப்புளி வந்து நல்லா இனிப்பு வரும் இந்த கரிசல் காட்டுக்கு. கொடுக்காப்புளி நல்லா விலைக்கும் போகுதில்லைங்க. வீடியோ போட்டிருந்தோமில்ல, அதுலேயே நாற்றை போட்டு அண்ணனுக்கு கொடுத்துர்லான்ட்டு இருக்கிறான். கொடுக்காப்புளி ம மரமெல்லாம் மேலே வந்து நிழல் கட்டினதுக்கப்புறம் உள்ளே வந்து கோழி விட்டுறலாம். இந்த மாதிரி கோழி கோழி தான் கரெக்டாக இருக்குது. கோழி விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்ருக்கு. தண்ணி இருக்கிற காலத்தில் ஸ்ப்ரிங்க்லர் போட்டு விட்டால் உள்ளே நிறைய களை செடிகள்லாம் முளைக்கும். அதே வந்து அதுக்கு தீவனம் மாய்க்குங்க. இந்த மாதிரி ஏரியாவில் கரிசல் காடு இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு ஐம்பது செடி வந்து கொடுக்காப்புளியை வச்சு முயற்சி பண்ணுங்க. கொடுக்காப்புளி வந்து விலை சரியவே சரியாது. ஏன்னா வந்து இது நார்த்துலேயெல்லாம் நல்லா வர்றது இல்லைங்க, சவுத்தில் தான் அதிகம். அது இந்த கரிசல் காட்டுலேயும் மட்டும்தான் இனிப்பு வருது. அண்ணனுக்கு இதை சொல்லியிருக்கிறது அப்படியே உங்களுக்கு பதிவு பண்ணிடலாம் அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்குறோம். கொடுக்காப்புளியே நட சொல்லியிருக்குதுங்க. நீங்களும் ஒரு பத்து செடியாவது வாங்கி வச்சு முயற்சி பண்ணி பாருங்கள். அதே உங்களுக்கு எல்லா பாடத்தையும் கற்றுக் கொடுக்கு. நீங்களுமேங்கன்னா ஒரு ஐம்பதோ நூறோ கொடுக்காப்புளி வாங்கி போட்டு விடுங்க. அது நல்ல வருமானம் கொடுக்கு. ரொம்ப நன்றிங்கண்ணா. பருவாயில் அண்ணனை கொடுக்காப்புளி போட்டு விட சொன்னேன். அவர் இருந்துட்டு மோகன்ராஜ் எல்லாம் கிளி சாப்பிட்ருமே அப்படின்னாரு. கிளி கொஞ்சம் சாப்பிடுங்க, ஆனால் பூராமே சாப்பிடாது. இது நேற்று போய் திருப்பியுமே திருப்பூரில் இந்த சிகப்பு கொடுக்காப்புளி பொறிச்சிட்டு வந்தனுங்க விதைக்கு. இப்போ இது என்ன ஒரு பத்தே நிமிஷத்தில் பொறிச்சிட்டேன். இன்னும் அது காய் ஈஞ்சி கிடக்குதுங்க. கிளி சாப்பிட்டது போக நம்மளுக்கு நிறைய கிடைக்கி. அதை சொல்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. அப்புறம் நான் போய் பொறிச்சிட்டு இருக்கும்போது ஒரு லாரிக்காரர் வந்தார். லாரி கொண்டு வந்து மரத்துக்கடி நிறுத்தி கேபினில் ஏறி ஒரு பத்தே நிமிஷங்க, பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ஒரு சிப்ப சாக்கு நிறைய நப்பிட்டு போயிட்டாருங்க. அதே வந்து அவர் பத்து கிலோ வரும், கிலோ இரநூறுவாயினால் ரெண்டாயிரம் ரூபாய் ஆச்சு. கிளி சாப்பிட்டது போக நிறைய மிச்சம் இருக்குங்க, நிறைய இருக்குது. அதை நம்மளுக்கு பொறிச்சு விற்றாவே போதும். அது ரோட்டு மரம்ங்கிறதுனால கவாத்து பண்ணி மேலே விட்டாங்க. அதனால் ஏறி பறிக்கிறது சிரமம். நம்ம மரத்தை கீழால் படர வச்சிட்டோம்னா நல்ல லாபம் தரக்கூடிய தொழிலாக இருக்குமுங்க. ஏன் இந்த பதிவு போடுறேன்னா எல்லாமே கிளி தின்னுவோடு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? அப்புறம் எப்படி எனக்கு இத்தனை பழம் கிடச்சிதுங்க? போனால் இது கால் மணி நேரத்தில் பொறிச்சிட்டு வந்தாச்சுங்க. டக்கு டக்குன்னு ஏறி இந்த மரத்தை கீழால் வச்சுருந்ததுன்னா இந்த ஏறி பறிக்கிறதுமே ஈஸி தான். இது அதே சிகப்பு கலரு பார்த்துக்குங்க. அதனால் கிளியெல்லாம் வந்து சாப்பிட்டது போக நம்மளுக்கு நிறையாவே கிடைக்கி. நம்ம ரெண்டாவது எந்த மெயின்டெனன்ஸும் இல்லைங்க. வச்சு ரெண்டு வருஷம் காப்பாற்றி விட்டோம்னா அது பாட்டுக்கு காய் பிடிச்சிட்டே தான் இருக்குது. நல்லா இனிக்கிற சொலைங்க. அதனால் நல்ல லாபம் வருங்க. கிளி சாப்பிட்டது போக மிச்சம் இருந்தாவே போதும். ஒரு நூறு மரத்தை உண்டு பண்ணிட்டால் போதுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. இதெல்லாம் வந்து இந்த நூற்றாண்டு முழுக்க விற்றுட்டே தான் இருக்குது. பாருங்கள், இந்த சொலை பார்த்தாவே ஆசை. இது எங்கள் ஸ்கூல் பசங்கள்லாம் அந்த மரத்துலேயே தான் குடியே இருக்கிறானுங்க, சின்ன பசங்க. இது எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ் மட்டும் இல்லை, டூ கே கிட்ஸும் விரும்பி சாப்பிட்றாங்கன்னு நம்ம வீடியோகிராஃபர் சொல்கிறாரு. இன்னும் ஃபைவ் கே கிட்ஸ் வந்தாலும் இதை சாப்பிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா இதனுடைய சுவை எப்படிங்க, இது கொடுக்காப்புளி பிடிக்காத ஆட்களே இருக்காது. அதே மாதிரி சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் விருப்பமான இதுதானுங்க பால். எல் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து நம்ம லோக்கல்லையே விற்று போடலாம். அப்புறம் இந்த கலர் பாருங்க, இந்த கலர் தான் இது அட்ராக்ஷனு. இதனுடைய கலர் வந்து சும்மா செக்கு செவேர்னு இருக்குதுங்களா, பார்த்தோன்னே அப்படியே டக்குன்னு கண்ணை பறிக்கி. இது கிட்ட காமிங்க, அப்போ தான் வந்து நடோன்னு ஆசை வரும் மக்களுக்கு. இல்லைன்னா எதை எதையோ வச்சு விட்டு போட்டு நட்ட மருது நட்ட மருதுன்னு, அப்புறம் தண்ணி இல்லை தென்னை மரத்தை போட்டேன் இதெல்லாம் ஆறு நாள் ஆகும்னு. அந்த டிரைவர் பொறிச்சிட்டு போனது ஒரு சிப்ப சாக்கு நிறையா, அது எத்தனை கிலோ இருக்கும்னெல்லாம் தெரியலிங்க. அப்போ என்ன கணக்குன்னு பார்த்துக்குங்க. அந்த மாதிரி நூறு சிப்பமாகு அந்த மரத்தில் இருக்கிறது. இன்னும் காயும் பிஞ்சும் பூவும் ஃபுல்லாக இருக்குதுங்க. ம் கிட்ட காமிச்சிருங்க போதும், அவ்வளோதான். அதனால் வந்து கொடுக்காப்புளி கட்டாயம் போட்டு விடுங்க. அப்போ தான் நம்ம இது பண்ண முடியும். அதாவது என்னென்னமோ பழம் சாப்பிட்ருக்குறோம் ஒவ்வொரு தடவையுமே. இனி வரக்கூடிய காலத்தில் இந்த கொடுக்காப்புளி பழம் வந்து முக்கியமான ஒன்றா இருக்குது. அது இந்த கலரே தான் இந்த வருஷம் போடலான்ட்டு இருக்கிறேன். வேறு கலரே நான் போட போகிறது இல்லைங்க. முழுக்க முழுக்க சிகப்பே போட்டுடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிக்கிறேன். அதனால் எல்லாம் நட்டுவிடுங்க. முப்பது அடிக்கு ஒன்று நட்டு விடுங்க. அது பாட்டுக்கு சும்மா கிடக்கிற காட்டிலையெல்லாம் பறவைகளும் சாப்பிட்டுக்கு நம்மளும் சாப்பிட்டுக்கலாம், வருமானம் வந்துக்கு. ம் கிட்ட கொண்டு வந்து காமிங்க இந்த கலரை. அதே கலர் பாருங்க. ம் நல்லா பாருங்கள், செக்க செவேர்னு இருக்குது. இதை கொண்டு போய் வச்சா யாரும் வாங்க மாட்டாங்க. டெய்லியும் பறித்து ரோட்லேயே வச்சுட்டு விற்றுட்டு போயிடலாம். அண்ணனுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சி விடணுங்க. அப்போ தான் பார்த்துட்டு கொடுக்காப்புளி நட போடுறதுக்கு ஐடியா பண்ணுவார். நீங்களும் இந்த வருஷம் போடுங்க. இந்த வருஷம் முழுக்க முழுக்க இந்த சிகப்பே தான் போடலான்ட்டு இருக்கிறேன். இந்த சிகப்பு கொடுக்காப்புளி நாற்று வந்து இன்னும் ரெண்டு மாதத்துல எல்லாத்துக்குமே கிடைக்குங்க. வந்தீங்கன்னா எடுத்து கொண்டு போய் நட்டுக்கலாம். இந்த பதிவே போதும்னு நினைக்கிறேன். பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஐடியா கிடச்சிருக்கு. சரிங்க, கொடுக்காப்புளி நடுவோம், வளமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.